Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இஸ்கப் அமைப்பின் மாவட்ட துணைத் தலைவர் திரு Mathur Sathya அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
இப்ப இந்த வருட இறுதியில பீகாருடைய சட்டமன்ற தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில திடீர்னு nitish kumar அவர்கள் ஒரு அறிவிப்பை வெளியிடுறாரு. அதாவது 125 யூனிட் வரைக்கும் இலவச மின்சாரத்தை பீகார் இருக்கக்கூடிய அத்தனை வீடுகளுக்குமே கொடுக்க போறோம் அப்படின்ற அறிவிப்பை வெளியிட்டார். மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரேவடி கல்ச்சர், இலவசத்திற்கு எதிராக பேசக்கூடியவர். ஆனா எல்லா தேர்தலையுமே bjp இலவசம் கொடுக்குறாங்க.
ஆமா ஆமா.
ஆனா மோடி அவர்கள் இது வரைக்கும் இலவசத்தை பற்றி பேசியது இல்லை. ஆனா இன்னைக்கு nitish kumar ஒரு விஷயத்தை ஓப்பனா போட்டு உடைச்சிருக்கிறாரு. அது மோடி பீகாருக்கு வந்திருக்கும் போது உடைச்சிருக்கிறார். மோடியுடைய அறிவுரையின்படிதான் 125 யூனிட் மின்சாரம் இலவசமாக கொடுப்பதாக நான் அறிவிச்சேன் அப்படின்றதை சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க nitishkumarுடைய அறிவிப்பு?
அதிமுக தலைமை யாருன்னு டெல்லியில தீர்மானிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் nitish kumar பேசியிருக்காரு. nitish kumar இத்தனைக்கும் ஒரு 30 வருடத்துக்கு முன்னாடி சமூக நீதியின் முகமாக இருந்தவர். அவர் வந்து லாலு பிரசாத் யாதவுக்கு இணையாக பார்க்கப்பட்டவர். யாதவருக்கு இப்படின்னா குர்மி சாதிக்கு அவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுத்தவர். இன்னும் சொல்ல போனா அங்க நான் பீகார்ல வேலை பார்த்திருக்கின்றனால எனக்கு என்ன தெரியும்னா, ஃபீமேல் எஜுகேஷன், பெண்கள் கல்விக்கும் மின்சாரம் கொடுத்ததிலும் nitishkumarுக்கு ஒரு பங்கு இருக்குன்னு அங்க சாமானிய மக்கள் பாராட்டுவது உண்டு. அப்படி இருக்கிறவரு, அதாவது பீகாருக்கு எலக்ட்ரிசிட்டி வருவதே பெருசு, அங்க சில பகுதிகளில் எலக்ட்ரிசிட்டி இருக்குன்னா அதுக்கு nitish kumar தான் காரணம்னு பாராட்டு இருந்த மக்கள் இருக்கிற நிலத்துல மோடி சொல்லிதான் நான் எலக்ட்ரிசிட்டிக்கு வந்து சப்சிடி கொடுத்தேன், மானியம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றது வந்து ஒரு பெரிய கேலி கூத்து. nitish kumar அப்படின்ற தலைவரை அவங்க முழுசா விழுங்கி செரிச்சுட்டாங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். இன்னொன்னு, இந்த ரேவடி கல்ச்சர், இந்த ஃப்ரீபி அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம பார்த்திருக்கோம். தமிழ்நாட்டுல இலவசங்கள்னு பேசுவாரு, ஆனா போய் மத்திய பிரதேசல 4 இலவச திட்டத்தை அறிவிப்பார். நிர்மலா சீதாராமன் வந்து எல்லாத்துலயும் ஃப்ரீபி. இங்க வந்து தாய்மார்கள்ட்ட கேட்பாங்க, நீங்க பிச்சை எடுக்கிறீங்களா, அவங்க உங்களுக்கு பிச்சை போட்டுதான் நீங்க வாழணுமா அப்படின்னு கேட்டு பிளைட் புடிச்சிட்டு போயிட்டு அடுத்த நாளே parliament ல நாங்க இந்த வருஷம் மட்டும் 2 லட்சம் கோடிக்கு வந்து டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், டைரக்டா அக்கௌண்ட்லயே டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கோம் அப்படின்னு அதே அம்மாவை பேசுவாங்க. இது வந்து இவங்களுக்கு இலவசங்கள் மீது அப்படிங்கிறத விட, இந்த திட்டங்கள் அப்படிங்கிறத விட, அதால் பயன்படும் மக்கள் மீது இருக்கிற அந்த வர்க்க சாதி எதிர்ப்பு தான், அந்த காழ்ப்பு தான் இவங்களை இப்படி பேச வைக்குது அப்படிங்கிறதா பாக்குறோம். ஏன்னா உத்தரப்பிரதேசல நாங்க ஜெயிச்சதுக்கு காரணமே 5 கிலோ அரிசி கொடுத்தது தானே, இவங்க தான் வந்து ரொம்ப பெருமையா மாறு தட்டிக்கிட்டாங்க. அப்ப மக்களுக்கு இவங்க எப்படி பாக்குறாங்க அப்படின்னா, ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது, அந்த கட்டமைப்பை மேம்படுத்துவது அப்படிங்கிறத விட நேரா வந்து ஓட்டுக்கு காசு கொடுக்கறதுக்கு பதிலா நாங்க இப்படி ஒரு சில அறிவிப்புகளை கொடுப்போம். ஏன்னா நீங்க வந்து நல்ஜல் யோஜனா அப்படின்னு வச்சிருக்காங்க. நல்ஜல் யோஜனா எல்லா ஹர்கர் நல் அப்படின்னா எல்லா வீட்டுக்கும் குடிநீர் அப்படிங்கிறது. பைப்பு தான் போட்டிருக்க முடியும். அந்த பைப் எப்படி இருக்குன்னா, ரன் படத்துல வந்து விவேக் தூக்கி வைப்பர்ல, புசு புசுன்னு காத்து வரும். பைப்பை போட்டிருந்தா வந்து சைக்கிளுக்கு காத்தடிச்சிருக்கலாம், ஐடியா இல்லாத பசங்க அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரிதான் நிஜமாலுமே இருக்கும். அப்ப இவர்கள் ஆட்சி செய்யும் இடத்துல உத்தரப்பிரதேசல பூந்தேல்கண்ட் அந்த பகுதிகளிலே பாத்தீங்கன்னா நல்ஜல் யோஜனா சரியா ஒர்க் ஆகுறதுல அப்படின்னு ஃப்ரண்ட்லைன் மேகசின் வந்து ஒரு நீண்ட ஆய்வு பண்ணி மக்கள்கிட்ட வந்து சர்வே எடுத்து போட்டிருக்கு. ஆனா நல்ஜல் யோஜனால ஃபர்ஸ்ட் வர்றது யார் தெரியுங்களா? ஒவ்வொரு வருஷமும் டார்கெட்டை கரெக்டா முடிக்கிறது தமிழ்நாடு. கே நேரு அவர்களை கூப்பிட்டு நித்தி ஆயோக் வந்து அவார்டு தந்துச்சு. எல்லா குவார்டரும் இவர் தான் வந்து டார்கெட்டை இது பண்ணிருக்காங்க. அப்ப இவர்கள் கொண்டு வரும் திட்டத்திற்கே அதை ஒழுங்காக அமல்படுத்துவது நம் மாநிலங்கள் தான். அது கேரளாவும் தமிழ்நாடு தான் அமல்படுத்துது. அப்ப அப்படி இருக்கும்போது இவர்கள் இலவசம் கொடுக்குறாங்க, இலவசம் தரல, இலவசத்துக்கு எதிராக பேசுறாங்க, இலவசத்துக்கு ஆதரவா பேசுறாங்க, எல்லாமே ஒண்ணு மக்களை பகடக்காயாக ஆக்குவது அல்லது அந்த மக்களுக்கு எதிரான அரசியலை கட்டமைப்பது, இப்படின்னு தான் புரிஞ்சுக்க முடியும் இல்லையா? இன்னைக்கு அதற்கு ஒரு பெரிய ஏஜென்ட்டாக பீகார்ல போய் இவன் நேரா பேச முடியாது, நேஷனல் லெவல் எப்படி இவன் நேரா பேச முடியாம நிஷிகாந்த் துபே அமிச்சானோ அதே போல பீகார்ல இவன் நேரா பேச முடியாது அப்படிங்கிறத nitish kumar மூலியமா அனுப்புறாங்க. அவரு nitish kumar ஐயா ஒரு பெரும் தலைவரா இருக்க வேண்டியவர், நிஷிகாந்த் துபே மாதிரி ஒரு அல்லக்கை ஸ்டேட்டஸ்க்கு வந்திருக்கிறாரு அப்படின்றதான் நம்மளுக்கு பார்க்கும்போது கஷ்டம்.
இப்ப நீங்க பீகார்ல ஒர்க் பண்ணீங்க அப்படின்றக்காண்டி இது ஒரு கேள்வி என்னன்னா, பிரதமர் மோடி அவர்கள் பீகாருக்கு 3வது முறை பிரதமரான பிறகு 6 முறை வந்துட்டாரு. தேர்தல் பிரச்சாரத்தையும் அவர் துவங்கிட்டார் அப்படின்னே சொல்லலாம்.
ம்
அவருடைய பொதுக்கூட்டத்திலேயே வந்து கருப்பு கொடி காட்டப்பட்டு நிறைய பேர் கைதாயிருக்கிறாங்க அப்படின்ற செய்திகளை பார்க்க முடியுது.
ம்
இந்த தேர்தல் bjpக்கு எப்படி இருக்க போகிறது?
ம்
மீண்டும் அவர்கள் nitish kumarோடு ஆட்சி அமைப்பதற்கான வழி இருக்கிறதா? அல்லது பொதுக்கூட்டத்திலே கிளம்பக்கூடிய எதிர்ப்புகளெல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு எதிரான அலை பீகார்ல வீசுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா? நீங்க எப்படி பார்க்க?
கண்டிப்பாக மக்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, நான் ஏன் எடப்பாடியை கம்பேர் பண்ணேன் அப்படின்னா, எடப்பாடி அவர்கள் bjpயோட கூட்டணி வைத்திருக்கிறார், அதனால் bjpயிடம் மண்டியிடும் அளவுக்கு தாழ்ந்து போகிறார் அப்படிங்கிறது தமிழக மக்களுக்கு அவரை எதிர்க்கிறாங்களோ ஆதரிக்கிறாங்களோ ஒரு அசௌகரியத்தை ஏற்படுத்துது. அவங்க ஆதரவாளர்களுக்கு இன்னும் மன வருத்தமா இருக்குன்றது ஒண்ணு, எதிர்ப்பவர்களுக்கே கூட டேய் என்னதான் இருந்தாலும் நீங்க 4 வருஷம் ஆட்சி பண்ணிருக்க, நீ எனக்கு முதல்வரா இருந்திருக்க, எனக்கும் சேர்த்துதான் நீ முதல்வர், நான் உனக்கு ஓட்டு போடலாம், நீ தான் எனக்கு முதல்வர். ஆனா உன்னை வந்து இன்னொருத்தன் வெளியூர்காரன் அசலூர்காரன் வந்துட்டு இப்படி அலக்களிக்கிறான் அப்படின்னும் போது அது என்னையும் அவமானப்படுத்துற மாதிரி தான் இருக்கு அப்படின்றது மக்கள் பாக்குறாங்க இல்லையா? நம்ம ஊர்ல 4 வருஷம் ஆட்சி பண்ண எடப்பாடி ஐயா அவர்களுக்கே இப்படி ஒரு நிலைமை அப்படின்னா, 30 வருஷமா அவங்க வந்து nitish kumar பாக்குறாங்க அப்படின்னும் போது nitish kumar அவர்களின் சிதைவு பீகார் மக்களுக்கு அந்த பீகாரி உணர்வின் மீது ஒரு களங்கத்தை ஏற்படுத்துவது போல இருக்குது. குறிப்பாக இந்த பெஹல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் நேரா வந்து அவர் காஷ்மீர் போகாம பீகாருக்கு வந்தார். பீகார்ல பிரச்சாரம் பண்ணும்போது பாத்தீங்கன்னா தேசிய கீதம் போடுறாங்க. nitish kumar வந்து கொஞ்சம் சுயநினைவே இல்லாத மாதிரி பக்கத்துல இருக்கவங்களை கிள்ளி எல்லாம் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போது பீகார் மக்கள் வந்து உடஞ்சி போயிட்டாங்க.
நம்ம தலைவரை வந்து முழுக்க முழுக்க சதிச்சுட்டாங்கடா. இப்ப எப்படி இருந்தது அப்படின்னா, உங்களுக்கு தமிழர்களுக்கு இது புரியணும் அப்படின்னா, ஆக்டிவிஸ்ட் முகிலன் அவர்களை வந்து ஒரு கடத்தி கொண்டு போயிட்டதுக்கு அப்புறம் ஒரு 6 மாசம் கழிச்சு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு எல்லாம் ஒரு பதபதைப்பா இருந்தது. அவர் கிடையாது இவரு, என்னவோ பண்ணிட்டாங்க இவரை அப்படிங்கிற மாதிரி நிதிஷ்குமாரை மக்கள் பார்த்தாங்க. இன்னொன்னு, நிதிஷ்குமார் கடந்த 22 வருடங்களில் 18 முறை சீஃப் மினிஸ்டரா பதவியேற்றிருக்காரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா அத்தனை முறை தாவிருக்காரு. அப்ப இது வந்து மக்களுக்கு இனிமேலும் இதை நாங்க ஏத்துக்க தயாராக இல்லை. தேஜஸ்வி யாதவோட வருகையும், தேஜஸ்வி யாதவ் ஒரு ஸ்ட்ராங்கான லீடரா இருக்கு, ஸ்ட்ராங்கான லீடரா இருக்காரு அப்படின்றத விட ஒரு நேஷனல் லெவல்ல எப்படி 90கள்ல லாலு பிரசாத் யாதவ் இருந்தாரோ அது போல இன்னைக்கு இந்தியா கூட்டணியில ஒரு முக்கியமான அங்கமா இருக்காரு. உத்தவ் தாக்கரேவும் அவரும் சேர்ந்து சில ஸ்டேட்மெண்ட் விடுறாங்க. ஸ்டாலின் வந்து ஒரு முன்னெடுப்பு எடுத்தா அதற்கு ஆதரவா அங்க வந்து குரல் கொடுக்குறாரு. இப்படி ஒரு ஸ்டிச் பண்ற இடத்துல இருக்காரு. இதையெல்லாம் தாண்டி அங்க சிபிஎம்எல் லிபரேஷன், அதாவது மார்க்சிய லெனின விடுதலை கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கட்சி பாத்தீங்கன்னா தொடர்ந்து சட்டமன்றம் நாடாளுமன்றத்துல தங்களோட வாக்கு சதவீதத்தை அதிகரிச்சுட்டே இருக்காங்க. ஏன் அப்படின்னா ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி, அதுவும் ஒரு மாலே கட்சி, மார்க்சிய லெனின கட்சி, அதாவது சிபிஐ சிபிஎம் தாண்டி இன்னொரு கட்சியும் வளருது அப்படின்னா அதுக்கு அங்க என்ன அர்த்தம் அப்படின்னா அடித்தட்டு மக்கள் இருப்பதிலேயே பெரிய கோபத்தில் இருக்கிறார்கள் அர்த்தம். நம்மளுக்கு எல்லாம் இங்க ஆச்சரியமா இருக்கும். அங்க பீகார்ல லோக்கல்ல எம்எல்ஏக்களோ இல்ல அங்க எம்பிக்களோ கேம்பெயின் பண்ணும்போதே அவங்க பாஷையில போஜ்புரியில மைத்திலியில உங்களுக்கு தமிழ்நாடு போல ஒரு சூழல் உருவாக்கி தருவோம் தான் பேசுவாங்க. இங்க தமிழ்நாடெல்லாம் திட்டுவாங்க. ஆனா அங்க போயிட்டு தமிழ்நாடு பாத்தீங்களா எப்படி இருக்கு, தமிழ்நாட்டுல பிரிட்ஜ் எப்படி இருக்குது, ரோடு எப்படி இருக்குது, தண்ணி எப்படி இருக்குது, அந்த மாதிரி நான் வந்து ஆட்சி கேட்டுறேன் பீகார் அப்படிதான் பேசுவாங்க. ஏன்னா இப்ப நான் வந்து ஒரு தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கெல்லாம் போகும்போது அவ்வளவு வரவேற்பு இருக்குங்க பீகார்ல. ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க மக்கள் வந்து அடித்தட்டு மக்கள் வந்து நம்ம தான் இங்க வந்து பார்க்கும்போது அவங்க நம்மளை ஒடுக்குறாங்க. ஏன்னா இந்த உயர் சாதி ஆதிக்க சிந்தனை கொண்டவங்களதான் நம்ம தமிழர்களை பார்த்தா இந்த இலக்காரமா இருக்கிறதுலாம். ஆனா சாமானிய மக்கள்கிட்ட அங்கிட்ட போனீங்கன்னா நான் வந்து சொல்லுவேன், ஐயோ எனக்கு பாஷை தெரியாதுங்க. அவங்க சொல்லுவாங்க, இல்ல இல்ல அவங்கவுங்க அவங்கவுங்க பாஷையை தான் பேசுவீங்க, ஐயோ நீங்க தமிழர், நீங்க வருவீங்கன்னு தெரிஞ்சுதா சப்பாத்தி இல்லாம வீட்டுல சோறாக்கிருப்போமே இப்படி சொல்லிட்டு அவங்க ஏன் சொல்லுவாங்கன்னா, இவ்வளவு ஏன் அன்பை ஏன் பாத்துக்குவாங்கன்னா, எங்க சித்தப்பா வந்து அங்கதான் லாரி ஓட்டுறாரு, எங்க மாமா அங்கதான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில் பாக்குறாரு, அவர் தமிழ்நாடு பத்தி சூப்பரா சொல்லுவாரு, தமிழ்நாட்டுல இருந்து எங்களுக்கு நிறைய பொருள் வாங்கினாரு, இப்படி வந்து தமிழ்நாடை பத்தி அவங்க ரொம்ப பாசிட்டிவான ஒரு கருத்தை பீகார் மக்கள்கிட்ட இருக்குது. அப்ப அப்படி இருக்கும்போது இந்த கடந்த ஒரு 5-10 வருஷத்துல வட இந்திய தொழிலாளர்கள் இங்க வந்து, அது தமிழ்நாடு மட்டும் இல்லாம குறிப்பாக வந்து பொதுவாக வந்து கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு எல்லாத்தையும் பாக்குறாங்க இல்லையா? அங்க பார்த்துட்டு அங்க போகும்போது bjp அவர்களுக்கு அதாவது வந்து இந்த பூச்சாண்டி காட்டுறது, பூச்சாண்டியை கட்டி சோறு கம்மியா ஊட்டுறதுன்ற மாதிரியான செயல்ல ஈடுபடுது. முக்கியமாக அங்க வந்து இது நாள் வரைக்கும் bjp வாங்கிட்டு இருந்த ஓட்டு எதனால நிதின் கட்கரினால. அங்க வந்து கிராமங்கள்ல ரோடே இருக்காது, ஆனா ஹைவேஸ் பளபளன்னு போட்டுட்டாரு நிதின் கட்கரி. அதுலதான் 7.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணாரு, நம்மளுக்கு சிஏஜி அறிக்கையெல்லாம் வந்தது. ஆனா அந்த மக்களுக்கு என்னன்னா, பாரு இத்தனை வருஷமா congress போடாத இருந்த ரோட நிதின் கட்கரி வந்து போட்டாரு அப்படின்ட்டு அவங்களுக்கு வந்து அது மேல ஒரு நன்மதிப்பு இருந்துச்சு. ஆனா இப்ப என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, இந்த கடந்த 5 வருஷத்துல இங்கெல்லாம் வந்து பாத்துட்டு போயிட்டாங்கல்ல, டேய் இவன் ரோட்டை பத்தி நம்மளை ஏமாத்திட்டான்டா, அதுக்கப்புறம் ஒரு வசதியும் தரலடா அப்படிங்கிற புரிதலுக்கு மக்கள் வந்துட்டாங்க. கண்டிப்பா அதுக்கான அதிருப்தி பயங்கரமா இருக்கிறனாலதான் அவங்க இந்த election commission ஐ வச்சு ஒரு குரலி வெட்டியை பாத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் தோல்வி அடையும். இந்த முறை இவங்க கூட்டணியும் தோல்வி அடையணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். நம்ம நாங்க இங்க, நீங்க அங்க பீகார விட்டுறலாம், இங்க பீகாரிகளோட போய் பேசணும். எப்பனா அந்த வதந்தியை பரப்புனார் இல்லையா அமித்ஷா, அப்ப பரப்புனோடனே இங்க சில தமிழ் டப்பிங் சங்கிகள் வேற வந்து வெறுப்பத்து உமிழ்ந்ததுங்க. அவங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம அண்ணனே வந்து ஒரு வேனை பார்த்துட்டு நான் இருந்தா இவன்லாம் வந்து வேன்ல கூச்சல் போடுவானா அப்படின்ற மாதிரியான வெறியெல்லாம் ஊட்டினாரு. அப்போ உடனடியா அப்ப நாங்க திருச்சியில இருந்தோம். திருச்சி வெஸ்ட்ல இருந்த வட இந்திய தொழிலாளர்களை உடனடியா போய் சந்திச்சு அவங்கள்ட்ட சொல்றோம், ஏதாவது உங்களுக்கு குறைகள் இருந்து உங்களுக்கு ஆபத்துகள் இருந்தா எங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்றோம். அவங்க ஒரு மாதிரி கண்டுக்காத மாதிரி பேசுறாங்க. நாங்க சரி அவங்க கூச்சப்படுறாங்களோன்னு சொல்லி திருப்பி திருப்பி அவங்களுக்கு சொல்லி புரிய ட்ரை பண்றோம். அவங்க வந்து கடுப்பாயிட்டாங்க ஒரு இடத்துல. ஏன் கடுப்பானாங்கன்னா, யோ நாங்க நல்லா தான் இருக்கோம், எங்களுக்கெல்லாம் ஒரு ஆபத்தும் இல்லை, நீ தான் எங்கேயோ நியூஸை பிடிச்சிட்டு வந்து எங்கள்கிட்ட இது பண்ற, நாங்க இங்க ஜாலியா தான் இருக்கிறோம் அப்படின்னு வந்து அவங்க வந்து அந்த மாதிரி கடுப்பாயிட்டாங்க. அதே போல அங்க போய் மக்களுக்கு பாத்தீங்கன்னா, அங்க போய் மக்களுக்கு வந்து அங்குள்ள மக்களுக்கு நம் மீது வெறுப்பு உமிழ்வதற்கெல்லாம் நேரம் கிடையாது, அதற்கான வசதியும் கிடையாது. அவங்களுக்கு ஆன்லைன்ல பெரிய பிரச்சாரங்கள், நம்மளுக்கு எதிரான பிரச்சாரங்கள் எடுக்கப்படுது. இன்னுமே பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வந்து அவங்களுக்கு என்ன மாதிரியான பிம்பம் இருக்கு அப்படின்னா, வட இந்தியர்களை இழிவாக பார்க்கும் மக்கள் அப்படிங்கிறதை விட எனக்கு என்னோட அனுபவத்துல பீகார் மக்கள்கிட்ட என்ன மாதிரி பிரச்சாரம் எடுக்கப்பட்டிருக்குன்னா, தமிழர்கள் இந்தியாவோட இருக்க விரும்பல, அவங்க தனி நாடு கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ஒரு காலிஸ்தானி பிரச்சாரம் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு பிரச்சாரத்தை தான் உருவாக்கி வச்சிருக்காங்க ஒழிய, மற்றபடி எல்லாருமே வந்து தமிழ்நாடை வந்து ஒரு பெரிய ஏதோ சொர்க்க பூமி, பாலாறும் தேவாரம் ஓடுதுங்கிற மாதிரி தான் அங்க பாக்குறாங்க. இன்னும் சொல்ல போனா நம்மளுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம், பீகார்ல இருக்கிற பெருவாரியான மக்கள் உத்தரப்பிரதேசியே நியூயார்க் மாதிரி தான் பார்ப்பாங்க. அங்க பனாரஸ் பாரு அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஏன்னா நீங்க ஒப்பீட்டு அளவுல பாத்தீங்கன்னா பீகார் அதை விடவே பின்தங்கி இருக்கு. நம்ம தான் யூபி பீகார்னு நினைச்சு பேசுறோம். ஆனா அந்த மக்களுக்கு டேய் யூபி அளவாவது எங்களுக்கு சர்வீஸ் கொடுறா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு அதிருப்தியில தான் அவங்க இருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த யூபியை தாண்டி இந்த பக்கம்லாம் வந்ததுனால அவங்களுக்கு வந்து எதுக்கு எனக்கு யூபி, எனக்கு நேரா நீ தமிழ்நாடு மாதிரி தான், கேரளா மாதிரி ஆரம்ப சுகாதார நிலையங்களை தா, கர்நாடகா மாதிரி IT company வச்சுட்டா அப்படின்னு கேட்கற நிலைமைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். இந்த எலெக்ஷன் பத்திய இந்த ரிவிஷன் வந்து மக்கள் மத்தியில எப்படி பெரிய பிரதிபலிப்பு ஏற்படுத்திருக்கான்னு நம்மளுக்கு இன்னும் வந்து ஆய்வுகள் தெரியல, நம்மளுக்கு தகவலும் பெருசா வரல. ஏன்னா அவங்க வந்து மக்களை வந்து அதை சிந்திக்க விடாம ஒரு நாள்ல 1 கோடியெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்காங்க ஃபார்ம். அந்த 1 கோடி ஃபார்ம் எப்படி கலெக்ட் பண்ணாங்க அது உண்மையானாலும் நம்மளுக்கு தெரியல. ஆனா கண்டிப்பாக 2003க்கு பின்னாடி பிறந்த 4 கோடி பேர்ல 2 கோடி பேர் வாக்காளர் அட்டை இழப்பதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்றதுனால மக்கள் பதட்டத்துல தான் இருக்கிறாங்க. இன்னும் யார் பதட்டத்துல இருக்காங்கன்னா புலம்பெயர் தொழிலாளர்கள். புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து ஆன்லைன்ல பண்ணலாம்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஆன்லைன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணி சிக்னேச்சரை போட்டு அப்லோட் பண்ணி 11 டாக்குமெண்ட்டை PDF ஆக்கி அட்டாச் பண்ணி அனுப்புறதெல்லாம் நம்மளே கஷ்டம், நம்மளுக்கே கஷ்டம். நம்மளே வந்து இந்த ஒரு ப்ராசஸ் பண்றதுக்குள்ள 4 பேர் சேர்ந்து உட்காந்து பண்ணாதான்டா ஒன்னா பண்ணுவோம், தனியா பண்றதுக்கு போரடிக்கிறான்ற மாதிரி நம்மளே பார்ப்போம். அப்படின்னும் போது புலம்பெயர் தொழிலாளர்கள், ஆதரவற்ற தொழிலாளர்கள் எப்படி பண்ணுவாங்கன்றது பெரிய கேள்விக்குறி தான். ஆனா இப்ப supreme court ஆதாரையும் ஓட்டர் கார்டையும் இணைச்சிருக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ரிலீஃபா இருக்குதாங்க மக்களுக்கு. ஏன்னா மக்கள் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, ஆதார் கார்டு தேவையில்லைன்னு இவங்க election commission சொல்லிட்டாங்க. ஆனா அந்த பூத்துல ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கல்ல அந்த பசங்க, வாலண்டியரா ட்ரெயின் பண்ணி அனுப்பிச்சிருக்காங்கல்ல, அவனுங்க வந்து பழக்க தோசையில ஏ இதெல்லாம் கூட நீ ஆதாரம் கொண்டு வான்னு கேட்டிருக்காங்க. அப்ப ப்ராசஸாவே இவங்க திட்டத்திலயும் கொஞ்சம் தடை இருக்கு. நம்ம நினைச்ச அளவுக்கு பாதிப்பும் இல்லை, ஆனா இருக்கிற பாதிப்பும் ரொம்ப சிக்னிபிகண்டான பாதிப்பு. அது வராம supreme court வந்து தடுக்கணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம கேள்விக்குறியா இருக்கும் இல்லையா. இது வந்து எலெக்ஷன்ல அவங்களுக்கு எந்த அளவுக்கு பேக் ஃபயர் ஆகும் அப்படிங்கிறது சந்தேகம் தான். ஏன்னா இன்ன வரைக்கும் மக்களுக்கான புரிதல் என்னன்னா, ஓ இது election commission எல்லா ஊர்லயும் பண்ண போறாங்கப்பா, ஏன்னா அப்படிதான் அவங்கள்ட்ட சொல்றாங்க. இது பீகார் மக்களுக்கு மட்டும் இல்லைங்க, அடுத்து வெஸ்ட் பெங்காலுக்கு பண்றோம், கேரளாக்கு பண்றோம், தமிழ்நாடுக்கு பண்றோம் அப்படின்ற ஒரு பிம்பத்தை தான் கிரியேட் பண்ணிருக்காங்க. போது மக்கள் இதனால எதிர்ப்பு உணர்வு ஏற்படுமான்னு தெரியல. ஆனா கண்டிப்பாக அது இல்லாமையே அவங்களுக்கு பெரும் எதிர்ப்புணர்வு இருக்கு அப்படிங்கிறது உறுதியாங்க.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பல்வேறு தகவல்களை நம்ம கிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி தோழர்.
நன்றி.